வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஆடி மாதத்துல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னா ஆடி பெருக்குங்க. அதை ஆடி 18 அப்படின்னும் சொல்லுவோம். இந்த ஆடி பெருக்குல நம்ம சில காரியங்கள் செய்யும் பொழுது அந்த வருடம் முழுவதும் நமக்கு அந்த காரியத்தோட பிரதிபலன் கிடைக்குங்க. அதாவது ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம தொடங்குறோம் அப்படின்னாலோ இல்லை ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னாலோ ஆடி பெருக்கு அன்று தொடங்கும் பொழுது அந்த தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள்ல நம்ம தாலி பெருக்கிறது அப்படின்னும் செய்வாங்க. இந்த வருடம் ஆடி பெருக்கு சனிக்கிழமையோட சேர்ந்து வருதுங்க. இந்த சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆடி பெருக்குல தாலி கயிறை மாற்றலாமா அப்படின்றத தெளிவா வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாள்ல என்ன பொருட்கள் வாங்கினா நம்மளுக்கு ரொம்பவே நல்லது, செல்வ செழிப்பை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். இதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க, இந்த பொருட்கள் வாங்குனீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய வீடியோக்களை நீங்க முன்னாடியே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல அந்த பரிகாரத்தையும் அந்த பொருட்களையும் வாங்கி பயனை பெற முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆடி பெருக்குல தாலி கயிறை மாற்றுவது அப்படின்றது மாங்கல்ய பாக்கியத்தை அதிகரித்து தரும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அப்படிப்பட்ட ஆடி பெருக்கு இந்த வருடம் சனிக்கிழமை நாளைய தினம் சேர்ந்து வருது. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆடி பெருக்குல நம்ம தாலி கயிறை மாற்றலாமா அப்படின்ற சந்தேகம் எல்லா சுமங்கலி பெண்கள்கிட்டையும் இருக்குங்க. அதை தெளிவுபடுத்திக்கிறதுக்கான ஒரு வீடியோ தாங்க இது. அது மட்டும் இல்லாம அன்றைய நாள்ல என்னென்ன வாங்கலாம், என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஆடி பெருக்கு அப்படின்றது காவேரி ஆற்றோட நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயத்தை செழிக்க வைக்கும் ஒரு அற்புத நாளாக இருக்குங்க. இந்த ஆடிப்பெருக்கில் நம்ம எதை வாங்கினாலும் அது பெருக்கி தரும் அப்படின்ற நம்பிக்கை நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஆடிப்பெருக்கில் சுமங்கலி பெண்கள் தாலி கயிறை மாற்றுவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான அம்சமா பார்க்கப்படுது. அத்தகைய சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய இந்த ஆடிப்பெருக்கில் செய்ய மறக்கக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பா அந்த விஷயங்களை இந்த ஆடிப்பெருக்கில் நம்ம செய்வது அப்படின்றது கட்டாயம் செய்யணும். அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருடம் ஆடிப்பெருக்கு சனிக்கிழமையான ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருதுங்க. முதல்ல வீட்டில் பூஜை செய்பவங்க மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து பூஜை செய்வது அப்படின்றத கண்டிப்பா செய்யணும். மஞ்சள் விநாயகரை செய்வது அப்படின்றத மறக்கவே கூடாது. நாளைய தினம் நீங்க பூஜையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் விநாயகர் கண்டிப்பா உங்க பூஜை அறையில இருக்கணும்.
எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுதும் மஞ்சள் விநாயகரை பிடித்து வைத்து அதற்கான வழிபாட்டை நம்ம முதல்ல முடிச்சுட்டு தான் அடுத்த பூஜையை நம்ம துவங்கணுங்க. இந்த மாதிரி துவங்குவது அப்படின்றது நம்மளுக்கு வெற்றியை தருங்க. பிள்ளையாருக்கு விளக்கேற்றி வைத்து விட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் படைப்பது அப்படின்றத படைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். ஆடிப்பெருக்குல தாலி கயிறு மாற்றுவது அப்படின்றது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். அதனாலேயே தாலி சரடு அணிந்திருந்தாலும் கயிறு அணிஞ்சிருந்தாலும் சரி, சரடுல கொஞ்சமாவது மஞ்சள் கயிறு அப்படின்றது இருக்கணுங்க. அப்படி கயிறு இருக்கும் பட்சத்துல அதை நீங்க எந்த நாள்ல மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னா அதை நீங்க இந்த நாள்ல மாற்றிக்கொள்ளலாங்க. நீங்க சனிக்கிழமை வந்தாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமையில வந்தாலும், எந்த நாட்கள்ல இந்த ஆடிப்பெருக்கு வந்தாலும் நீங்க பயப்படவே தேவையில்லைங்க. அந்த நாளை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி நம்மளுக்கு பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக மாற்றக்கூடியது அப்படின்னா இந்த ஆடி பெருக்கு. அதனாலதான் ஆடி மாசத்துல நம்ம எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்ய மாட்டோம். ஏதாவது ஒரு சுபகாரியம் நம்ம செய்யணும், அதுவும் இந்த ஆடி மாசத்துல செய்யணும் அப்படின்னா கட்டாயம் ஆடி பெருக்குல தான் அந்த விஷயத்த செய்வாங்க. அது எந்த நாளோட சேர்ந்து வந்திருந்தாலும் நீங்க பயப்படவே வேண்டாங்க. அன்றைய தினம், அதாவது ஆடிப்பெருக்கு சனிக்கிழமை வந்தாலும் நீங்க தைரியமாக தாலி சரடை மாற்றுவது அப்படின்றத செய்திடலாம். அதுக்கான டைமும் நான் சொல்றேன், எந்த நேரத்துல நீங்க தாலி சரடை மாத்தணும் அப்படின்றதையும் சொல்றேங்க. சனிக்கிழமையான நாளைய தினம் வரைக்கும் புனர்பூச நட்சத்திரமும் அதுக்கடுத்து பூச நட்சத்திரமும் வருதுங்க. நாளைக்கு காலையில 7:45 முதல் 8:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. மாலையில நீங்க மாத்தணும், அதாவது மாலை நேரத்துல நீங்க தாலி சரடை மாத்துறீங்க அப்படின்னா மாலை நேரம் 4:45 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதனால காலையில 9 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை முடிப்பது அப்படின்றத செய்திடுங்க. நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு நேரத்துல நீங்க தாலி சரடு மாற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. கூடவே நான் சொல்லியிருந்த இந்த பூஜை வழிபாட்டு முறைகள் எல்லாம் முடிச்சிடுங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வீட்டுல குறையாமல் இருக்கக்கூடிய சில பொருட்கள் அப்படின்னு இருக்குங்க. அதெல்லாம் என்னென்ன பொருட்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அன்றைய தினம் முன்கூட்டியே நீங்க வாங்கி நிரப்பி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அது என்னென்ன அப்படின்னா அரிசிங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி எப்பயுமே நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்க இன்னைக்கே வாங்கி கொட்டி வைப்பது கூட ரொம்பவே நல்லது. நாளைய தினம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லவும் கூடாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் காலி பண்ணி வைக்கவும் கூடாது. அரிசி எப்பயும் நிறைச்சி வச்சிடுங்க. அதே மாதிரி பருப்பு வகைகளெல்லாம் இன்னைக்கே வாங்கி கூட நீங்கள் நிறைத்து வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. நாளைய தினம் கண்டிப்பாக உப்பு வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய புளி, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புளி எப்பயுமே நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நாளைய தினத்தில் எப்பயும் நிறைவாக இருக்கணுங்க. அதே மாதிரி மிளகாய் வற்றலும் நாளைய தினத்தில் வாங்குவது அப்படின்றத பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நிறைவாக வச்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அது கூடவே எண்ணெய், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயும் நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சனிக்கிழமையில எண்ணெய் வாங்கக்கூடாது. அதனால நாளைக்கு வாங்குவது அப்படின்றத தவிர்த்துட்டு நீங்கள் இன்னைக்கே வாங்கி நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கடைசியாக ஆடிப்பெருக்கில் வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா, நாளைய தினம் கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சிடுங்க. குண்டு மஞ்சள்ங்க. நாளைய தினம் நம்ம வாங்கி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா அது குண்டு மஞ்சள். அதை நீங்கள் நாளைய தினத்தில் கண்டிப்பாக வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அதிக வசதி படைத்தவங்க என்ன பண்ணுவாங்க நாளைய தினத்தில் அப்படின்னா, பொண்ணும் பொருளும் வாங்கி சேர்த்து கொண்டே இருப்பாங்கங்க. குண்டு மஞ்சளை நீங்கள் நாளைய தினம் வாங்கி வைப்பது அப்படின்றது அந்த தங்கத்தை வாங்கி வைத்து சேர்ப்பதற்கு இணையான ஒரு பலனை கொடுக்குங்க. அதனால நாளைய தினம் குண்டு மஞ்சள் வாங்குவது அப்படின்றத மறக்காதீங்க. அதே போல நாளைய தினம் கல்லுப்பு வாங்குவது அப்படின்றதும் ரொம்பவே நல்லதுங்க. கல்லுப்பை வாங்கி வைத்து நீங்க வழிபாடு செய்வது அப்படின்றது நாளைய தினம் செய்திடுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பித்தளை தட்டு இருந்தது அப்படின்னா கூட அந்த தட்டை எடுத்து அந்த தட்டில் நீங்க அன்றைய தினம் புதிதாக வாங்கிய கல்லுப்பை கொட்டி பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படின்றது நாளைய தினத்துல ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. உப்பு வாங்குவது எவ்வளவு சிறப்போ அதே மாதிரி தான் நாளைய தினத்துல இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப சிறப்பாக அமையுங்க. அந்த வருடம் முழுவதும் உங்க வீட்டில் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கான ஒரு வழியை வகுத்து கொடுக்குங்க. நாளைய தினம் கண்டிப்பா இந்த ஒரு வழிபாடை செய்திடுங்க. இந்த பொருளை வாங்குவது மட்டும் இல்லாமல் நான் சொல்லியிருந்த இந்த முறைப்படி நீங்கள் நாளைய தினம் வழிபாடு செய்யும் பொழுது எல்லா செல்வங்களும் உங்கள் வீட்டில் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்குங்க, ஆடி பெருக்கை மாதிரியே. அதனால் நான் சொல்லியிருந்த இந்த பொருட்கள் எல்லாம் நாளைய தினம் வாங்கிடுங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த 2 பொருட்களை வாங்க போறீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நீங்க தங்கம் வாங்க போறீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நாளைய தினம் நான் எந்த டைம்ல இந்த 2 பொருட்களையும் வாங்கினேன் அப்படின்றத நான் கமெண்ட்ல சொல்றேங்க, நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி நாளைய தினம் யாரெல்லாம் தாலி கயிறு மாற்ற போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.